போச்சம்பள்ளி சந்தை வளாகத்தின் அருகே அடையாளம் தெரியாத ஆண் பிணம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தையின் முகப்பு பகுதியில் சுமார் 70 வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத ஆண் பிணம் உள்ளது. நேற்று பகல் முழுவதும் இதே பகுதியில் உடல் நலக்குறைவால் நடமாடிக் கொண்டிருந்தவரை போச்சம்பள்ளி காவல்துறைக்கு பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் விசாரித்த போது பென்னாகரம் அடுத்த இண்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் சந்தூர் அருகே உள்ள நல்ல பநாயக்கனூர் கிராமத்தில் உள்ள உறவினரை பார்க்க வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உடல் நலக்குறைவால் இருந்த முதியவருக்கு அருகே உள்ள பொதுமக்கள் உணவு தண்ணீர் கொடுத்து புதிய கட்டிடத்தின் அருகே உட்கார வைத்தனர். இந்நிலையில் இன்று மதியம் முதியவர் உயிரிழந்தார். அடையாளம் தெரியாத முதியவரின் உடலை மீட்ட போச்சம்பள்ளி காவல்துறையினர் பிரேதத்தை போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனையில் வைத்துள்ளனர்.